வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் சங்கிலியாண்டபுரம் பகுதியில் இருக்க தமிழ்நாட்டின் முதல் சூப்பர் ஸ்டார், அதாவது தமிழ் திரையுலகின் முதல் super star M K Thyagaraja Bhagavathar அவரோட சமாதிக்கு வந்திருக்கோம். மார்ச் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் பிறந்தவர் தான் நம்ம எம் கே thyagaraja bhagavathar. அதாவது கர்நாடக இசையை கரைச்சி குடித்தவர். அதாவது அந்த காலத்திலே வந்து பாடலும் பாடி நடிப்பும் நடித்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தவர் தான் நம்ம எம் கே thyagaraja bhagavathar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பவளக்கொடி அப்படின்ற நாடகம் மூலியமாக அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஹரிதாஸ் அப்படின்ற படத்தின் மூலியமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்டார். அதாவது அந்த காலகட்டத்தில் மூணு தீபாவளியை பார்த்த ஒரே திரைப்படம். அப்போ மூணு வருஷம் ஒரு படம் ஓடி இருக்குன்னா எப்பேற்பட்ட கதைன்னு பாருங்க. அப்போ அந்த காலத்தில் மக்கள் வந்து தூக்கி வச்சு கொண்டாடின ஒரு நடிகர் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் அவர் வந்து தமிழ் திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காரு. பிரபலமாக இருந்த சென்னை lakshmi kanthan அப்படின்றவரோட கொலை வழக்கில் வந்து இவரையும் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களையும் கைது செய்யப்படுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அவங்க ரெண்டு பேருமே குற்றவாளி கிடையாது அப்படின்னு சொல்லி நிரபராதின்னு சொல்லி நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் சினிமா வாய்ப்பு இல்லாமல் சினிமாவை விட்டு ஒதுங்கிடுறது ஒதுங்கிடுறாரு, சுத்தமாகவே ஒதுங்கிடுறாரு, சினிமா இதே இல்லை. அதுக்கப்புறம் ஈரல் நோயால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது நவம்பர் ஒன்றாம் தேதி இறந்துடுறாரு. அவர் வந்து சென்னையில் இறந்தாலும் அவரோட உடலை வந்து அவர் வாழ்ந்த பூமியான இங்கே திருச்சிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவரோட சொந்த ஊர் மயிலாடுதுறை தான் அப்படின்னாலும் அவர் வாழ்ந்தது எல்லாமே இந்த திருச்சி மாவட்டம் தான். அவங்க அப்பா வந்து கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார் வந்து இங்கே மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிக்கு வந்து புலம்பெயர்ந்துட்டாங்க. நகை வேலை செய்கிறதுக்காக புலம்பெயர்ந்ததுக்கப்புறம் திருச்சி தான் அவரோட ஊர் அப்படின்னு ஆகிப்போச்சு. அதனால திருச்சியில் வாழ்ந்த இடத்துலையே அவரை புதைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து புதைச்சிட்டாங்க. இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து எம் கே தியாகராஜ பாகவதரோட சமாதி. சென்னை துண்டு மறைச்சிருக்கு. சென்னை ஆஸ்பத்திரியில் வந்து சிவ வேஷம் அடைந்தார்கள். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது இந்த இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு. அது பக்கத்தில் இருக்கிறது வந்து அவங்க அம்மாவோட சமாதி. கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார் அவர்கள் மனைவியார் ஸ்ரீமதி மாணிக்கத்தம்மாள் அவங்களோட சமாதி. இந்த பக்கம் இருக்கிறது அவர் நம்ம தியாகராஜ பாகவதரோட அப்பாவோட சமாதி, பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார் அவர்கள். மூணு பேர் சமாதியுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார், தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாராக இருந்தவரோட சமாதி. இதுக்கு வந்து முறையான அங்கீகாரம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்பட்டு இருந்தாங்க. நம்ம போன வீடியோலுமே இதை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு தமிழகத்தோட மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரோட சமாதி வந்து எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் தமிழக அரசோட எந்த ஒரு கௌரவமும் இல்லாமல் இருக்கே அப்படின்னு நம்ம ரொம்ப வருத்தப்பட்டோம். அதனோட ஒரு எதிரொலியாக பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி இப்போ வந்து அறுபத்தி நாலாவது நினைவு தின மலரஞ்சலி நடந்திருக்கு. தமிழக அரசு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இனிமே இனி வருங்காலங்களில் எம் கே தியாகராஜ பாகவதரோட அந்த நினைவு நாளை வந்து அரசு விழாவாக எடுத்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்காங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.